ஆதிக்கருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல அது பக்க படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல விராலிமல காடு விராலிவன சோங்கு விட்டு நான் விருது பெற்றதன் யாசி. நான் காரி குதிரை கட்டி கமண்டலம் கையில் எடுத்து நான் காராள சீம நோக்கி கடும் பயணம் வாரேண்டா. கச்சை வரிஞ்சி கட்டி எங்க சாமி முனியப்பா, காவி கச்சை சுங்கமிட்டோம் எங்க சாமி முனியப்பா, காவேரி தலைமுழுகி எங்க சாமி முனியப்பா, கடும் பயணம் வரமப்பா எங்க சாமி முனியப்பா, ஒன்னா அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ஒத்துமையா வராமப்பா எங்க சாமி முனியப்பா. வாப்பா முனியா வந்து நில்லையா. ரெண்டாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ரெட்டகடா வெட்டிடுவோம் எங்க சாமி முனியப்பா, மூணாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, முளைப்பாரி கொண்டு வந்தோம் எங்க சாமி முனியப்பா, நாலாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, நாற்புறமும் சூழ்ந்து வந்தோம் எங்க சாமி முனி.